வணக்கம். திருக்குறளில் தொடங்கிய சொல்லிலேயே முடியும் திருக்குறள் என்றவாறு இரண்டு குறட்பாக்கள் அமைந்துள்ளன. நாடு என்ற அதிகாரத்திலே இடம்பெறுகின்ற நாடென்ப நாடா வளத்தன, நாடல்ல நாட வளந்தரு நாடு என்ற குறட்பா நாட்டிலே தொடங்கி நாட்டிலே முடிகிறது. ஒரு சிறந்த நாடு என்பது தேவையான வளங்கள் அனைத்தையும், நீர்வளம், நிலவளம், இயற்கை அரண் அனைத்தையும் தனக்குள்ளே கொண்டிருக்க வேண்டும். நாட்டிலே இருக்கக்கூடிய மக்கள் அனைவருக்கும் வேண்டியது அனைத்தும் அந்த நாட்டிலே தடையின்றி கிடைக்கக்கூடிய வகையிலே அமைந்திருக்க வேண்டும். அப்படி இருப்பதுதான் சிறந்த நாடு. ஒருவேளை தேவையான வளங்கள் அந்த நாட்டிலே இல்லாமல் போனாலும் அந்த நாட்டிலே இருக்கக்கூடிய வளங்களை வைத்துக்கொண்டு அவர்களுக்கு தேவையான வளங்களை மற்ற நாடுகளிலே இருந்து எளிதாக பெற்றுக்கொள்ளக்கூடிய வகையில் இருக்க வேண்டும். அவ்வாறு இல்லாமல் உதவிக்காக ஒவ்வொன்றும் பிற நாடுகளிலே இருந்து மற்றவரிடமிருந்து எதிர்பார்க்கக்கூடிய நிலையில் இருப்பது சிறந்த நாடு ஆகாது. அடுத்த குறள் பொருள் செயல் வகை என்ற அதிகாரத்திலே இடம்பெறுகிறது. பொருள் அல்லவரை பொருளாகச் செய்யும் பொருள் அல்லதில்லை பொருள். பொருளிலே தொடங்கி பொருளிலே நிறைவு பெறுகிறது. பொருட்செல்வம் இந்த உலகத்திலே மிக தேவைப்படக்கூடிய ஒன்று. இல்லானை இல்லாலும் வேண்டால் மற்ற ஈன்றெடுத்த தாய் வேண்டால் செல்லாது அவன் வாயில் சொல் என்று அவ்வை பாடுவார். யாராலும் பொருட்படுத்தப்படாத, மதிக்கப்படாத, கவனிக்கப்படாத ஒருவனாக இருக்கிறவனுக்கு என்ன காரணம் என்று யோசித்து பார்த்தால் அவனிடத்தே பொருள் இல்லாமல் இருக்கும். ஆகவே அனைவரும் நம்மை கவனிக்க வேண்டும், நம்மை மதிக்க வேண்டும் என்ற எண்ணமுடையவர்கள் பொருளை ஈட்ட வேண்டும், பொருட்செல்வத்தை பெருக்க வேண்டும். நம்மை ஒரு பொருட்டாகவே மதிக்காதவர்களை மதிக்க வைக்க வேண்டும் என்று சொன்னால் நம்மிடத்தே இருக்க வேண்டியது நாம் ஈட்டுகின்ற பொருள். அதனால் பொருட்செல்வத்தை பேணி பாதுகாப்பதும் முயன்று வளர்ப்பதும் ஒவ்வொருவருடைய இன்றியமையாத கடமை என்று வள்ளுவர் கூறுகின்றார். இந்த இரண்டு குறட்பாக்கள் தொடங்கிய சொல்லிலே முடியும் குறட்பாக்கள். நன்றி, வணக்கம்.